Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. அதாவது பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு இந்த Sani Peayarchi எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சூரிய பிரசனம் மூலமா பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. துலாம் ராசி, துலாம் ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த சமூக அக்கறையுடன் இருப்பார்கள். அதாவது யாருக்காவது ஒரு ஹெல்ப்னா ஃபர்ஸ்ட் போயிட்டு அந்த ஹெல்ப்பை பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பார்க்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அதே மாதிரி யாரையாவது வந்து அதாவது கண்ணிலே பார்த்து அளவிட்டுருவாங்க. இவங்க வந்து அதாவது ஒரு தராசு மாதிரி வந்து எந்த பக்கம் எப்படின்றத வந்து அவங்க கண்ணாலேயே வந்து அளவிடக்கூடியவர்கள் வந்து துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் 6ஆம் இடத்துல பெயர்ச்சி அடைகிறார். ஆறாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா ரோக சனியாக பெயர்ச்சி அடைகிறார். ரோக சனின்னும் போது பாத்தீங்கன்னா பயப்பட வேண்டாம். உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த எதிரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களை விட்டு வந்து விலகுவாங்க. நேர்முக எதிரி, மறைமுக எதிரியா நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, உங்களை பார்த்தோன்னு அந்த அளவுக்கு வந்து உங்ககிட்ட வச்சுக்க கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து விலகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை இந்த Sani Peayarchi உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது. அது மட்டும் இல்லாம தொழில்ல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க, நிறைய எதிரிகள் இருந்திருப்பாங்க. மறைமுகமான எதிரிகள் தான் அதிகமா இருந்திருப்பாங்க உங்களுக்கு. ஏன்னா வந்து நீங்க முன்னேறக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா விதத்திலயும் வந்து தடங்கள் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒண்ணு வரும். ஏன்னா ரோக சனின்றதுனாலே ரோகம்னாவே தெரியும் உங்களுக்கு, ஸ்கின் அலர்ஜி. சோ ஸ்கின் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றதுனால தேவையில்லாம வந்து இப்போ லேடிஸா இருந்தாங்கனாலும் சரி, ஜென்ஸா இருந்தாலும் சரி, இந்த பார்லர் போடுறதுன்ற ஒரு விஷயத்த வச்சுட்டு இருக்கோம். சோ பார்லர் போயிட்டு தேவையில்லாத கிரீம் யூஸ் பண்றது, இல்ல தேவையில்லாத ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது. சில விஷயங்கள் வந்து இதுக்கான ஸ்கின் ஒயிட்டிங் ட்ரீட்மெண்ட், இந்த ட்ரீட்மெண்ட் அந்த ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் வந்து ஸ்கின் சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் எதுவா இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த ரோகசனியில எடுக்காம இருக்கிறது நல்லது. இந்த 2.5 வருஷம் மட்டும் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு பொருட்களை வச்சு உங்களுடைய அழகுபடுத்திக்கோங்க தவிர தேவையில்லாத ட்ரீட்மெண்ட்னு சொல்லிட்டு எங்கேயும் போயிட்டு பணம் கொடுக்கறது செலவு மட்டும் இல்லாம உடம்புலயும் வந்து நீங்க நோயை வாங்கி கூட ஒரு சூழ்நிலை உருவாக்கும். அதாவது சொல்லுவாங்க பாருங்க, சொந்த செலவுலயே பாத்தீங்கன்னா சூனியம் வச்சுக்கக்கூடிய தன்மைன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும். அதனால பாத்தீங்கன்னா நம்மளே வந்து தேவையில்லாம எந்த இடத்துலயும் போயிட்டு வீணா வந்து மாட்டிக்காம நம்மளே உஷாரா இருந்து தேவையில்லாத இந்த நோய்கள் வராம நம்ம தடுக்கலாம். அதே மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக, குழந்தை ட்ரீட்மெண்ட்டுக்காக இருக்கிறவங்க கூட பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு எதுவுமே போகாம 2.5 வருஷம் வந்து நீங்க பொறுமையா இருந்து அடுத்த 2.5 வருஷத்துக்கு அப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அந்த மாதிரி சில சில விஷயங்கள் வந்து எதுவுமே வந்து ஒரு புது முயற்சி எதுவும் தொடங்காம இருந்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி எதிரிகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய எதிரிகள் இருந்திருப்பாங்க. இப்ப எல்லாமே உங்களை விட்டு விலகுவாங்க. நீங்க என்ன நினைச்ச காரியம் வந்து உங்களுக்கு தொடங்கும். அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல ஒரு சக்சஸ் பண்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்தாலும் சில விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் நம்ம கவனத்துடன் இருக்கிறது ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்கான பரிகாரம் Chozhi பிரசன்னம் மூலம் என்னன்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்கான பரிகாரம், அதாவது துலாம் ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில வந்து குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போறது ரொம்ப நல்லது. அங்க வந்து அந்த கோயில்ல போயிட்டு இவங்க வந்து இந்த 21 விளக்கு அகல் விளக்கு ஏத்தி வச்சுட்டு இவங்களுடைய வேண்டுதல் வைக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து இந்த பசுமாட்டுக்கு வந்து மொச்ச பயிறு வந்து தானம் பண்றது இவங்க வாழ்க்கையில சுபிட்சத்தை கொடுக்கும். சனி பகவானுடைய தாக்கம் குறையும். கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகும் சொன்ன பாருங்க, அந்த பிரச்சனைகள் எல்லாமே உருவாகாம அது தடுக்கும்.